பார்த்தேன் ஒரு வாட்டி, ஏன் அப்பனோட அழுக்கு வேட்டி கட்டி பார்த்தேன் ஒரு வாட்டி. ஈரக்கொலை நடுங்கி போச்சு எனக்கு தான், அழுக்கு அத்தனையும் அப்பனோட உழைப்பு தான். ஈரக்கொலை நடுங்கி போச்சு எனக்கு தான், அழுக்கு அத்தனையும் அப்பனோட உழைப்பு தான். ஏ அப்பனோட அழுக்கு வேட்டி கட்டி பார்த்தேன் ஒரு வாட்டி. வரப்ப வெட்டி வெட்டி புத்தகமாக வாங்கி கொடுத்தான், வாய்க்கா மன திறந்து அறிவு கண்ணை திறந்தான். வரப்ப வெட்டி வெட்டி புத்தகமாக வாங்கி கொடுத்தான், வாய்க்கா மன திறந்து அறிவு கண்ணை திறந்தான். தலை மேல கலப்ப வச்சு தோலு மேல என்ன சுமந்தான், கோபுரம் போல இருந்து கலசமாயேத்தி வச்சான். கோழி தூக்கம் போடும் மனுஷன், கோழி கூவை எழுந்த மனுஷன், ஓயாம உழைச்ச மனுஷன், ஓடாட்டம் தேஞ்ச மனுஷன், தலையில கைய வச்சு கட்டாந்தரையில் படுத்த மனுஷன், புது துணி நானும் போட பழச கட்டி திரிஞ்ச மனுஷன், பொட்டுக்குள்ள அழுக்கு வேட்டி பொக்கிஷமாயிருக்கும் அப்ப போட்டாவுக்கு போசு கொடுத்து சாமியானா எங்க அப்ப. பொட்டிக்குள்ள அழுக்கு வேட்டி பொக்கிஷமாயிருக்கும் அப்ப போட்டாவுக்கு போசு கொடுத்து சாமியானா எங்க அப்ப. என் அப்பனோட அழுக்கு வேட்டி கட்டி பார்த்த ஒரு வாட்டி. ஒட்டி போன வயசுல பொட்டி கடை கட்டி வருவான், தட்டி தட்டி என்னை எழுப்பி கெஞ்சி கொஞ்சி ஊட்டி விடுவான். ஒட்டி போன வயசுல பொட்டி கடை கட்டி வருவான், தட்டி தட்டி என்னை எழுப்பி கெஞ்சி கொஞ்சி ஊட்டி விடுவான். காப்பு காய்ச்ச கையால வாய் ருசிக்க வாங்கி தருவான். பட்டினியா அப்ப இருந்து பக்குவமா என்ன வளர்த்தான். கை நாட்டுக்கார மனுஷன் கடல் தாண்டி படிக்க வச்சான். கையளவு மனசுக்குள்ளே உடகமா என்னையும் வச்சான். வறுமைய மறக்க வச்சு அருமையா என்ன வளர்த்தான். கடுமையா அப்ப உழைச்சி பெருமையத்தான் சேர்த்து வச்சான். பொட்டிக்குள்ள அழுக்கு வேட்டி பொக்கிஷமாயிருக்கும் அப்ப போட்டவள சிரிச்சபடி வாழ்த்துறானே எங்க அப்ப. பொட்டிக்குள்ள அழுக்கு வேட்டி பொக்கிஷமாயிருக்கும் அப்ப போட்டவள சிரிச்சபடி வாழ்த்துறானே எங்க அப்ப. என் அப்பனோட அழுக்கு வேட்டி கட்டி பார்த்த ஒரு வாட்டி.